பேசக்கூடிய பொருள்களை எல்லாம் எல்லா ஊர்லையும் பேச முடியாது. ஆக இது என்ன நியாயம்? இது என்ன நீதிமுறை? இன்னைக்கு இந்தியா கூட்டணியிலே கூட்டணியாக இருப்பது தலைமை திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய அளவில் தடம் பதித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில யாருக்கு இருக்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில சிபிஐ இருக்கு, இடி இருக்கு, வருமான வரி இருக்கு. ஆக நான்கு கட்சி கூட்டணி. ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி, இன்னொரு கட்சி சிபிஐ, இன்னொரு கட்சி இடி, இன்னொரு கட்சி இன்கம் டாக்ஸ். இவர்கள் தானே கூட்டணி. கட்சியில் அனைவரும் புனிதர்களா? பாரதிய ஜனதா கட்சிக்கு 383 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. 1461 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. 167 சட்ட மேலவை உறுப்பினர்கள் இருக்காங்க. கூட்டுத்தொகை 2000 தாண்டுது. இந்த 2000 பேர் மீது வழக்கு கிடையாது. 2000 பேரும் புனிதர்களா? எதிர்கட்சி தலைவர்கள் அனைவரும் குற்றவாளிகளா? குற்றம் சாட்டப்பட்டவன் தான் குற்றவாளி அல்ல. குற்றம் சாட்டப்பட்டவன் குற்றம் சாட்டப்பட்டவன் தான். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சாட்சியங்களை விசாரித்து நீதிபதி தீர்ப்பு தந்தால் தான் குற்றவாளி. அனைவரும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். பாரதிய ஜனதா கட்சியில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாருமே கிடையாது, எல்லாரும் புனிதர்கள். இதுல வேடிக்கை என்னன்னா, எதிர்கட்சியில குற்றம் சாட்டப்பட்டவன் ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறிவிட்டால் மிகப்பெரிய வாஷிங் மிஷின்ல அவரை போட்டு, இந்த சோப்பு எந்த கடையிலையும் கிடைக்காது, அந்த சோப்புக்கு பேரு மோடி சோப்பு, அந்த மோடி சோப்பை போட்டு அவரை குளிப்பாட்டி அவரை புனிதராயிடுறாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. 25 தலைவர்கள் கட்சி மாறியவர்கள், 25 தலைவர்கள் மீதும் வழக்குகள் போடப்பட்டன. அந்த வழக்குகள் எல்லாம் இந்த கட்சி மாறிய பிறகு மூடி மறைக்கப்பட்டன. இதுதான் இந்தியாவா? இதற்குத்தான் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை படித்து தந்தாரா? உங்களை நான் எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சிங்கம்புணரி நண்பர்களை எல்லாம் எச்சரிப்பதற்கு எனக்கு வயது இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் எச்சரிக்கிறேன், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியல் சமைப்பு சட்டத்தை திருத்துவார்.
ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது எங்கே போய் முடியும் தெரியுமா? ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி, ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஒரு தலைவர், ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஒரு தலைவர், ஒரே மோடி நிரந்தர பிரதமராக இருப்பார். இப்ப சீனாவில, ரஷ்யாவில, துருக்கியில, ஈரான்ல எல்லாம் இருக்காங்கல்ல, வாழ்நாள் முழுவதும் நான் தான் பிரதமர், வாழ்நாள் முழுவதும் நான் தான் ஜனாதிபதி, அந்த நிலை வந்துடும். அது மட்டுமல்ல, ஒரு நாடு ஒரு கட்சி என்று வந்துவிட்டால் ஒரு மொழி என்று வந்து, ஒரு நாடு ஒரு கட்சி என்று வந்துவிட்டால் ஒரு மதம் என்று வந்துவிடும், ஒரு உணவு பழக்க வழக்கம், ஒரு உடை பழக்க வழக்கம், ஒரு சிவில் கோடு, பொது சட்டம், நம்முடைய வழிபாடு முறையிலேயும் கை வைப்பார். தமிழ்நாட்டில் வழிபாடு முறை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். தமிழ்நாட்டில் பெரிய தெய்வங்களை வழிபடுகிறோம். சிவன், பெருமாள் வழிபடுகிறோம். சிவன், விஷ்ணு வழிபடுகிறோம். பிள்ளையார வழிபடுகிறோம், முருகனை வழிபடுகிறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு தமிழனும் இந்து தமிழனும் சிறு தெய்வத்தை வழிபடுகிறான். நமக்கு குலதெய்வம் இந்த அம்மன், நமக்கு குலதெய்வம் இவருன்னு சொல்றோம். என்னுடைய குலதெய்வம் வைய கருப்பர். எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். அது பெரிய தெய்வங்கள் அல்ல, சிறு தெய்வங்கள் தான். இந்த சிறு தெய்வ வழிபாடு என்பது தென்னாட்டில் தான் இருக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கு. மோடி அவர்கள் ஒரே நாடு ஒரே மதம் என்று வந்துவிட்டால் அவர்கள் வர்ணாசிரம இந்து மதத்தை தான் திணிப்பார்கள். நம்முடைய வழிபாடு முறையிலேயும் கை வைப்பார்கள்.